இலக்கிய நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இலக்கியா சீரியலில் இன்றைக்கி என்ன சுவாரஸ்யமாக பார்க்க போகிறோன்னா, இந்த ஒரு மில்லில் நம்ம ஜானகிக்கும் வேலை கிடைக்கணும்னு நினைக்கிறவங்க மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். வரப்போகிற எபிசோடில் நம்ம பூஜா மூலிமா நம்ம ஜானகிக்கும் இந்த ஒரு மில்லில் வந்துட்டு வேலை கிடைக்கிறது மட்டும் இல்லாமல் அட்வான்ஸாக பணமும் கொடுத்து அனுப்புகிறாங்க. ஆனால் இதை பார்த்ததும் நம்ம ஜானகிக்கு ரொம்பவே சந்தோஷம். ஆனால் இதுக்கு பின்னாடி வரப்போகிற சிக்கலை கண்டிப்பாக இந்த ஒரு குடும்பம் வந்துட்டு ஃபேஸ் பண்ணுறதுக்கு தயாராக இருக்கிறது ரொம்பவே கஷ்டம்தாங்க. ஏன்னா நம்ம பூஜாவோட மனசில் நம்ம எல்லாருக்குமே தெரியும், கௌதம்னு ஒருத்தன் வந்துட்டு அவங்களுடைய மனசை கொள்ளடிச்சிட்டாங்கன்னு நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் அந்த கௌதம் வந்துட்டு முன்னாடி இலக்கியாவுக்கு வேலை கொடுத்துட்டு அப்பாயின்மெண்ட் ஆர்டரில் கையெழுத்து போட வச்சாங்களே, அவங்களுடைய புருஷன் தான் அப்படின்ற உண்மை வந்துட்டு இவங்களுக்கு தெரியாதுங்க. ஒரு கட்டத்தில் இந்த கௌதமோட அம்மா தான் இந்த இலக்கியா வந்துட்டு காதலிச்சு கல்யாணம் பண்ண இந்த கௌதமும் அதே சமயம் இந்த ஜானுவோட புள்ள தான், ரேவதியோட புள்ள தான் அப்படின்ற உண்மையுமே வந்துட்டு இந்த ஒரு பூஜாவுக்கு தெரியாதுங்க. ஆனால் பூஜாவுக்கு வந்துட்டு கண்டிப்பாக இந்த ஒரு உண்மை மட்டும் தெரிய வந்துச்சு. குடும்பத்தோடு வந்துட்டு மொத்த பேர்கிட்டையும் அவமானப்படுறதை தவிர வேறு வழியே கிடையாதுங்க. ஆனால் இந்த பூஜை வந்துட்டு இந்த ஒரு குடும்பத்துக்கு கஷ்டப்பட்ட இந்த ஒரு நிலைமையில கண்டிப்பாக உதவி பண்ணியிருக்கிறது அந்த ஒரு கடவுளுக்கு சமங்க. ஏன்னா நம்ம ஜானகி அம்மாவுக்கு எந்த ஒரு முன் அனுபவமே இல்லை. ஆனால் வேலை கொடுத்தது மட்டும் இல்லாமல் இப்போ அட்வான்ஸாக வந்துட்டு பணமும் கொடுத்துட்டாங்க. இதை நினச்சதும் நம்ம ஜானகி அம்மாவுக்கு ரொம்பவே சந்தோஷங்க. நான் வந்துட்டு நல்ல நிலைமையில இருந்தோம், எங்களுடைய குடும்பம் வந்துட்டு ஜெகதோவியா ஒரு நல்ல நிலைமையில் இருந்தோம். ஆனால் அது மொத்தமாக வந்துட்டு இழந்துட்டு இப்போ நடுத்தெருவில் நின்றுட்டு இருக்கோம். உண்மையிலேயே நீங்கள் இந்த ஒரு வேலை மட்டும் எனக்கு கொடுத்தீங்களன்னா ரொம்பவே சந்தோஷமாக இருக்கும் அப்படின்ற மாதிரி நம்ம ஜானகி அம்மா அவங்க மனசுக்குள்ளே இருக்கிற எல்லா கஷ்டத்தையும் கொட்டி தீர்த்துதாங்க இந்த ஒரு வேலையை வாங்கினாங்க. ஆனால் உண்மையிலே பார்த்தீங்களானவா இது எல்லாமே வந்துட்டு முழுக்க முழுக்க ஒரு ட்ராமா தாங்க. நல்லா வந்துட்டு பத்து பேருக்கு சம்பளம் கொடுத்து ஒரு நல்ல நிலைமையில் இருந்த நம்ம ஜானகியோட நிலைமையும் நம்ம இலக்கிய கௌதமோட நிலைமையும் இப்போ நடுத்தெருவில் வந்துட்டு இப்படி நின்றுட்டு இவங்க ஒரு கம்பெனிக்கு வேலைக்கு போகிறத நினச்சா ரொம்பவே மனசு சங்கடமாக இருக்குங்க. கூடிய சீக்கிரத்தில் இவங்களுடைய காலமும் சரி இவங்களுடைய வாழ்க்கையும் சரி மாறணும்னு நினைக்கிறவங்க மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு வழியாக இந்த ஒரு வேலை அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கிடச்சதும் இந்த ஒரு அட்வான்ஸை நம்ம பூஜா கொடுத்ததும் நம்ம ஜானகி அம்மாவுக்கு ரொம்பவே சந்தோஷங்க. ஆனால் ஜானகி அம்மாவுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம இலக்கிய இந்த ஒரு அப்பாயின்மெண்ட் ஆர்டரில் கையெழுத்து போட்டுட்டு போயிட்டாங்க. ஜானகி அம்மாவுக்கு பின்னாடி வந்துட்டு நம்ம ரேவதி கையெழுத்து போட தயாராக இருக்காங்க. குடும்பத்தில் மூணு பேருமே இந்த ஒரு மில்லில் வேலை செய்கிறது நம்ம கௌதமுக்கு தெரியாதுங்க. ஆனால் நம்ம இலக்கியாவுக்கு கொஞ்சம் சந்தேகம் வருது. நான் தான் வந்துட்டு இன்டர்வியூக்கு வெளியே போயிருந்தேன், ஆனால் நீங்கள் எல்லோரும் எங்கே போயிருந்தீங்க, வீட்டை வந்துட்டு லாக் பண்ணிவிட்டு அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி வந்துட்டு நம்ம இலக்கியா கேட்டுட்டு இருக்காங்க ஜானகி அம்மாவுக்கு. ஆனால் நம்ம ஜானகி அம்மா பொய் வந்துட்டு சொல்கிறாங்க, கோயிலுக்கு போகணும் இலக்கியா அப்படின்ற மாதிரி.
ஆனால் உண்மையிலே பார்த்தீங்களான்னு இதுக்கு எல்லாத்துக்கும் காரணமான இந்த கார்த்திகையும் இந்த பைரவி அஞ்சலியும் அவங்களுடைய சுயரூபத்தை ஒட்டு மொத்தமாக அழிக்கணுங்க. ஏன்னா அவங்க பண்ண இந்த ஒரு சதி திட்டத்தினால தாங்க நம்ம கௌதமுக்கும் நம்ம இலக்கியாக்கு இப்படி ஒரு நிலைமை வந்திருக்கு. கண்டிப்பாக இதுக்கான முடிவை வந்துட்டு மாற்றி எழுதணும்னா வா திரும்ப இவங்க எல்லாருக்குமே வந்துட்டு ஒரு வேலை கிடைச்சி ஒரு நல்ல நிலைமைக்கு போனால் மட்டும்தாங்க முடியும். கூடிய சீக்கிரத்தில் தர்மத்தின் வாழ்வுதானே சூதுக்கவும், இறுதியில் தர்மமே வெல்லும். இந்த பைரவி அஞ்சலியுமே ஒரு பக்கம் வந்துட்டு போட்டி போட்டு நம்ம கார்த்திகோட மனசில் ஒரு நல்ல இடத்த பிடிச்சிட்டு இருக்காங்க. ஏன்னா நம்ம கார்த்திக் வந்துட்டு இந்த ஒரு லட்ச ரூபாய் பணமே வந்துட்டு எனக்கு தெரியாமல் அஞ்சலி அனுப்பிச்சிட்டா, அதிலே வந்துட்டு எனக்கு அவன் மேலே சந்தேகமே வந்துடுச்சு. அவளை வந்துட்டு எப்படி நான் நம்புறது? இதுக்கு மேலே அத்தை நீங்கள் தான் வந்துட்டு இந்த ஒரு கம்பெனியை பார்த்துக்கணுன்ற மாதிரி நம்ம கார்த்திக் வந்துட்டு பைரவி கிட்ட கேட்டுட்டு இருக்காங்க. ஆனால் இந்த கார்த்திக் வந்துட்டு தெரியாதுங்க, இது எல்லாமே முழுக்க முழுக்க இந்த பைரவியோட சதி திட்டம் தான். இதுக்கு பின்னாடி இருக்கிறது காரணமான நபர் வந்துட்டு இந்த பைரவி தான் அப்படின்ற உண்மை. ஏன்னா தப்பு வந்துட்டு பண்ணிட்டு இருக்கிறதே இந்த பைரவி தாங்க. அஞ்சலி எப்படியாச்சும் கீழே இறக்கிட்டு அந்த ஒரு சேர்மன் பதவியில் அங்கீகாரத்தில் உட்காந்துடணும். நான் சொல்கிறத தான்.